அவருக்கும் ஒரு ஆசை, எல்லா ஹீரோவும் பாடி நல்லா ட்ரிம்மா கொண்டு வராங்க, அவருக்கும் ஒரு ஆசை. அதுவும் ஒரு மேஜிக் தான் பண்றாரு அவரு. கையை காலை உதறாரு, தொப்பை திடீர்னு சிக்ஸ் பேக்கா மாதிரி போயிருது. ரொம்ப டிராமாட்டிக்கலா நிறைய இருக்கு, கதையா நிறைய பேசுறாங்க, டயலாக் நிறைய பேசுறாங்க. பட் ஆனா உருப்படியா ஒண்ணுமே இல்லை இந்த படத்துல.
படத்தை பார்க்க கால் வந்து கும்பலாம் சத்தியமா. ஓ அசிமா படமே.
நல்லா இருந்தது. நல்லா ஃபர்ஸ்ட் மாதிரி தான் நல்லா இருந்தது.
பழைய இந்தியன் அளவுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட்
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
சார் நல்லா இருக்கு படம், பார்க்கலாம் சார். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் நல்லா தான் இருக்கு, பார்க்கலாம்.
இல்லைங்க, அதே தான் கரப்ஷன்ஸ் பத்தி தான் எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி indian 3 லாஸ்டா ட்ரெய்லர் போட்டிருந்தாங்க, அது நல்லா இருக்கு, அதுக்காக வெயிட் பண்ணலாம். ஃபேமிலியோட பாக்குற மாதிரி தான் இருக்குங்க. நல்லா பண்ணிருக்காங்க. சித்தார்த்தும் அதுக்கு ஈக்குவலா நல்லா பண்ணிருக்காங்க. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் மிஸ் பண்றோம். சித்தார்த்
ஃபுல்லாவே கொஞ்சம் ஸ்லோ மாதிரி தான் இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல தான் கொஞ்சம் ஸ்பீட் ஆகுது. ஓகே, பார்க்கலாம். ஃபேமிலியோட பார்க்கலாம். ஒர்த்து தாங்க ஐயா. சில விஷயங்கள் பார்க்கும்போது அது கிளைமேக்ஸ் அந்த ஒரு ஃபைட் வரும், அதுக்கு ஒர்த்து.
செம்மையா இருந்துச்சுங்க. கமலஹாசன் சூப்பரா நடிச்சிட்டு இருந்தாரு.
ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு விக்ரம் முடிஞ்சுட்டு ரிலாக்ஸ் டைம்ல வந்து பண்ணிட்டு போயிருக்காரு படத்தை, அவ்வளவுதான். மிச்சப்படி பெருசா தான் வந்து ஒன்றும் கிடையாது சார். அது
ஓகே, பிலோ நான் ரொம்பலாம் எதிர்பார்ப்போடலாம் வரல. நான் வந்தேன், ரொம்ப எதிர்பார்ப்போட வந்தேன், அந்த அளவு திருப்தி இல்லை. ஸோ it's okay, என்ன பண்றது, வேற வழி இல்லை, பார்த்தாச்சு, அவ்வளோதான். இதுக்கு indian 3 வேற வருதுன்றாங்க. ஸோ வீட்டில் திருத்தம் கொண்டு வரணுன்றாங்க, அதெல்லாம் நல்ல மெசேஜ், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் indian 1 அளவுக்கு indian 2 இல்லை. இல்லை.
படம் சொல்ற அளவுக்கு பெருசா இல்ல. இது மேபி indian 3க்கு ஒரு நல்ல செட்டப் பண்ண மாதிரி சொல்லலாம். ஏன்னா லாஸ்ட் ட்ரெய்லர் போட்டாங்க, நல்லா இருந்துச்சு. மேபி indian 3ல அதுக்காக ஒரு இதா இருக்கும். படம் ஸ்லோவா தான் போகுது.
செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு.
செகண்ட் ஹாஃப் கண்டிப்பா.
படம் நல்லா இருக்கு சார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா வந்து ஸ்டோரி வந்து கொண்டு போறாங்க. ஆக்சுவலா செகண்ட் ஹாஃப் தான் மெயினா. ஆக்சுவலா படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், நிறைய பேர் அதனால போருன்னு சொல்லுவாங்க.
பிடிச்சிருந்து ப்ரோ படம் எனக்கு பர்சனலி. ஏன்னா ஆஸ்பைரிங் ஃபிலிம் மேக்கர்ஸ் ஆக்டர்ஸ்க்கு கண்டிப்பா அவ்வளோ லெசன்ஸ். அதான் ஆஸ்பைரிங் ஃபிலிம் மேக்கர் எஸ்பெஷலி இருந்தீங்கன்னா நீங்க நோட்ஸே எடுக்கலாம், அவ்வளோ இருக்கு அந்த டாப் ஆங்கிள் ஷாட் இது அதுன்னு. பட் ஒரு காமன் ஆடியன்ஸ் எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நிறைய லாஜிக் இடிக்கும். அவருக்கு 100க்கு மேல வயசுனாலுமே என்னத்தான் ஹெல்த்தி டயட் சொன்னாலுமே அவ்வளோ ஹேர் எப்படி வந்துச்சுங்கிறது ஃபர்ஸ்ட் தலையில இருந்து ஆரம்பிக்கிறேன். அப்புறம் சிக்ஸ் பேக்லாம் இருக்கு. அந்த கொஸ்டின்லாம் உங்களுக்கு கண்டிப்பா மைண்ட்ல வரும். பட் கிட்ஸ் ஃபேமிலி என்ஜாய் பண்ணான்னு ஏன் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட்ல வர்மால வெரைட்டி இல்ல, இல்ல ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் வர்மா போட்டனால கிட்ஸ் எல்லாம் அதே மாதிரியே ரீக்ரியேட் பண்ண சான்சஸ் இருக்கு. Kids will love seriously. அதான் நான் கண்டிப்பா சொல்லுவேன்.